Diabetics, நீரிழிவு என்பது ஒரு நாள்பட்ட நோய் அப்படிங்கிறது நாம எல்லாருக்குமே தெரியும். இந்த நோயால் உலகளவில் மில்லியன் கணக்கான மக்கள் பாதிச்சிருக்காங்க. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை உடலால் சரியாக கட்டுப்படுத்த முடியாமல் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகுது. நீரிழிவு நோயை நிர்வகிப்பதில் உணவு முறை முக்கிய பங்கு வகிக்குது. சரியான உணவு முறைகளை உட்கொள்வதன் மூலம் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கவும் சிக்கல்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவி செய்யும். நாம இந்த பதிவுல சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் 10 சிறந்த உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. கீரைகள். இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும் சர்க்கரை நோயாளிகள் கீரைகள், அதாவது கிரீன் லீஃபி போர்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய கீரைகளை அதிகமாக பயன்படுத்திட்டு வர்றது மூலமாக இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுக்குள்ளே வைத்திருக்க முடியும். தினசரி உங்களோட உணவில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கீரைகளை பயன்படுத்திட்டு வரலாம். உங்களுக்கு என்ன விதமாக பிடிக்குதோ அந்த மாதிரி சாலட்டாகவோ பருப்பு கடைகளாகவோ குழம்பாகவோ பொரியலாகவோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பச்சை காய்கறிகள் மாதிரியே கீரைகளையும் பயன்படுத்திட்டு வரலாம். இதன் மூலம் உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைத்திருக்க முடியும். பெர்ரிஸ், ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, பிளாக்பெர்ரி போன்ற பெர்ரிகளில் கார்போஹைட்ரேட் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்கிறதுனால அவை நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த தேர்வாக அமைகிறது. அவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. அதனால வீக்கத்தை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அது மட்டும் இல்லைங்க, சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே சத்தான பொருளாகவும் அமையுது. அதே போல் மீன்கள், சால்மீன், காணாங்கெழுத்தி மற்றும் மத்தி மீன் போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. அவை வீக்கத்தை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவி செய்யுது. அதனால இந்த மாதிரி மீன்களை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்டு வரும்போது அது அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நட்ஸ், பாதாம், வால்நட்ஸ் மற்றும் பிஸ்தா போன்ற நட்ஸுகள் ஆரோக்கியமான கொழுப்புகள், புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்தவை. அவற்றில் கார்போஹைட்ரேட்கள் குறைவாக இருப்பதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு அது சிறந்த தேர்வாக இருக்கு. தொடர்ந்து நட்ஸ் சாப்பிடுவது இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை மேம்படுத்தவும் இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் உதவி செய்யுது. முழு தானியங்கள் மற்றும் பழுப்பு அரிசி மற்றும் ஓட்ஸ் ஆகியவற்றில் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. இது இரத்த ஓட்டத்தில் சர்க்கரை உறிஞ்சுவதை மெதுவாக்க உதவி செய்யுது. அது மட்டும் இல்லைங்க, விட்டமின்கள் மற்றும் தாதுக்களின் சிறந்த மூலமாகவும் முழு தானியங்கள் பார்க்கப்படுது. அதனால இவை ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவி செய்யுது.
பருப்பு வகைகள். கொண்டக்கடலை, மைசூர் பருப்பு, கருப்பு பீன்ஸ் போன்ற பருப்பு வகைகளில் நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்து அதிகம் இருக்கிறதுனால அவை நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த தேர்வாக அமையுது. அத்துடன் இவற்றில் கொழுப்பு மற்றும் கலோரிகள் குறைவாக இருக்கிறதுனால இவை இறைச்சிக்கு சிறந்த மாற்றாக பயன்படுத்தப்படுது. சர்க்கரை வள்ளி கிழங்கு. சர்க்கரை வள்ளி கிழங்குல நார்ச்சத்து, விட்டமின்கள் மற்றும் தாதுக்களின் சிறந்த மூலமாக இருக்கு. இவை கிளைசிமிக் குறியீட்டிலும் குறைவாக இருக்கு. அதாவது இரத்த சர்க்கரை அளவை விரைவாக அதிகரிக்காது. தொடர்ந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடுவது இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை மேம்படுத்தவும் இதய நோய் அபாயத்தையும் குறைக்க உதவி செய்யுது. தயிர். தயிர் புரதத்தின் சிறந்த மூலமாக இருக்கு. இது குறைந்த கார்போஹைட்ரேட்கள் மற்றும் புரோபயாட்டிக்களில் நிறைந்திருக்கு. இது நம்மளுடைய ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவி செய்யுது. ஆலிவ் ஆயில். ஆலிவ் எண்ணெயில் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைஞ்சிருக்கு. இது வீக்கத்தை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவி செய்யுது. இதில் கார்போஹைட்ரேட் குறைவாக இருக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ஒரு சிறந்த தேர்வாக அமையுது. லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை மேம்படுத்துவதற்கு உதவி செய்யுது. இது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தவும் உதவி செய்யுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாருக்கும் உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.